ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொது தமிழ், அதாவது எட்டு தொகை நூல் இருக்கு இல்லையா, ஸோ அதில் இருக்கக்கூடிய முதலாவதாக இருக்கக்கூடிய நற்றிணை, அதை பற்றி ஷார்ட்டாக ஒரு ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஓகேவா? எட்டு தொகை நூல்கள் மற்றும் பத்து பாட்டு நூல்கள், இது ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. சங்க காலத்தில் தோன்றிய நூல்களை தான் வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம், சங்க இலக்கியம் என்றும் சொல்கிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பத்து பாட்டு எட்டு தொகை. எட்டு தொகையில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நற்றிணை. ஓகேவா? நற்றிணை நற்றிணை வந்து எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நன்மை ப்ளஸ் திணை. இதுவுமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நற்றிணை நன்மை ப்ளஸ் திணை. நல் என்ற அடைமொழியுடன் அழைக்கப்படும் நூல் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நல் நற்றிணை. நம்ம வந்து ஒரு பாடல் கூட படிச்சிருப்போம் எட்டு தொகை நூல்களை பற்றி. எட்டு தொகை நூலை பற்றி ஒரு பாடல், பழம்பாடல் அப்படிங்கிற ஒரு பா பா நூலில் வந்து கொடுத்துருப்பாங்க. அது நல் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திறந்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த எட்டு தொகையில் இருக்கக்கூடிய எட்டு நூல்களையும் ஒருங்கிணைத்து ஒரு பாடல் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதில் வந்து ஒவ்வொரு நூலுக்கான அடைமொழியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நற்றிணையோட அடை அடைமொழி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நல் நற்றிணை. எட்டு தொகை நூலில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூலும் நற்றிணை அப்படிங்கிறது. ஸோ இதோட முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அடி வரையறை. ஒன்பது அடி சிற்றலையும் பனிரெண்டு அடி பேரலையும் கொண்டது நற்றிணை அப்படிங்கிறது. இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நல் நற்றிணை அப்படிங்கிறதும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க எட்டு தொகை, அதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அடி வரையறை அப்படிங்கிறதும் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. ஒன்பது அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை வைத்து பாடக்கூடியது. அதாவது ஒன்பது அடி சிற்றலை, பன்னிரெண்டு அடி பேரலை. அதோட அப்படின்னா என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா பாடல் வரிகள் பார்த்தோம் அப்படின்னா நற்றிணையில் உள்ள பாடல்கள் எல்லாமே ஒன்பது வரி முதல் பன்னிரெண்டு வரி முதல் கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அதுக்கான மீனிங் இல்லையா? ஸோ நாலாவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் வந்து இதுவுமே வந்து ரொம்ப முக்கியம். அதாவது மொத்தம் வந்து நானூறு பாடல்கள். ஓகேவா? நற்றிணை நற்றிணைக்கு இன்னொரு பெயர் கூட இருக்குது, நற்றிணை நானூறு. எட்டு தொகை நூல்களில் பார்த்தோம் அப்படின்னா நாலு நூல்கள் வந்து நானூறு பாடல்களை கொண்டது. அதில் ஒன்று நற்றிணை. ஸோ நற்றிணை நானூறு, குறுந்தொகை நானூறு, அக நானூறு, புற நானூறு. இந்த நாலு நூலுமே எட்டு தொகை நூல்களை நானூறு பாடல்களை கொண்டது. ப்ளஸ் ஒன்று என்ன அந்த ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து நானூறு பாடல் மொத்தமாக சேர்த்து நானூற்றி ஒன்று. ஆப்ஷன் பொறுத்து இதை பற்றி கேட்டாங்க அப்படின்னா நற்றிணையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா ஏதாவது ஒன்று தான் ஆப்ஷனில் கொடுப்பாங்க. ஒரு நானூறு அப்படி இல்லைன்னா நானூற்றி ஒன்று கேட்பாங்க. கடவுள் வாழ்த்து உட்பட அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நானூற்றி ஒரு பாடல். கடவுள் வாழ்த்து இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நானூறு பாடல். கடவுள் வாழ்த்தை எட்டு தொகை நூல்களில் பார்த்தோம் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர் தான் வந்து பாடியிருப்பார் கடவுள் வாழ்த்தை. கலித்தொகையில் மட்டும் எட்டு தொகையில் இருக்கக்கூடிய கலித்தொகையில் மட்டும் கடவுள் வாழ்த்து நல்லந்துவனார் பாடியிருப்பார். ஸோ அடுத்தது வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா தொகுத்தவர் தொகுப்பித்தவர். இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். தொகுத்தவர் தொகுப்பித்தவர். தொகுத்தவர் பார்த்தோம் அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி.
தொகுப்பித்தவர், அதாவது வந்து மாற்றி எழுதிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சாரி, அதாவது தொகுத்தவர் அப்படிங்கிறவர் தெரியவில்லை, இது வந்து மாற்றி எழுதிட்டேன். தொகுப்பித்தவர் அப்படிங்கிறது பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. தொகுத்தவர் அப்படின்னா தொகுப்பித்தவர் அப்படின்னா என்ன வித்தியாசம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தொகுத்தவர் அப்படின்னா ஒரு புலவராகத்தான் இருப்பார். ஏன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய பாடல்களை தொகுக்கிறது, சேர்த்து தொகுக்கிறது தான் வந்து தொகுத்தவர் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. தொகுப்பித்தவர் அப்படின்னா அந்த தொகுப்பிப்பதற்கான அரசராக இருந்து உதவிகளை செய்வார், அவர் தான் தொகுப்பித்தவர். ஸோ தொ தொகுப்பித்தவர் அப்படிங்கிறது மன்னராக அரசராகத்தான் இருப்பார். ஸோ நற்றிணையை தொகுத்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இதுவும் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கடவுள் வாழ்த்து பார்த்துட்டோம். கடவுள் வாழ்த்தை பாடியவர் பன்னா சாரி பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதற்கு இன்னொரு பெயர் பார்த்தோம் அப்படின்னா நற்றிணை நானூறு. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா நானூறு பாடல்களை கொண்டது. எட்டு தொகை நூலில் மொத்தம் நான்கு நூல்கள் வந்து நானூறு பாடல்களை கொண்டது. என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அகநானூறு, புறநானூறு, பேர்லேயே நானூறு வந்துச்சு. ஸோ அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னும் ரெண்டு என்ன நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா நற்றிணை நானூறு, குறுந்தொகை நானூறு. ஓகேவா? இதில் வேறு என்ன பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விருந்தோம்பல் பற்றிய செய்தி. ஓகேவா? விருந்தோம்பல் பண் பற்றிய செய்தி நற்றிணையில் காணப்படுது அப்படிங்கிற குறிப்பு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர், பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். ஓகேவா? நாராயணசாமி ஐயர் அவர் தான் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதல் முதல்ல உரை எழுதியிருப்பார் நற்றிணைக்கு. உரை மட்டுமல்ல, முதல் முதல்ல பதிப்பித்ததும் இவர் தான். ஓகேவா? ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். யார் பதிப்பிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. முதல் முதல்ல நற்றிணையை பதிப்பித்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் அவர் தான் வந்து உரையும் எழுதியிருப்பார். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தோம் இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வவ்வால்கள் வவ்வால்களுக்கும் கனவு காணும் அப்படிங்கிற ஒரு அறிவியல் உண்மையும் வந்து நற்றிணையில் காணப்படுகிறதா சொல்கிறாங்க. வணிகர்களுக்கு என்ன பெயர் கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு பேர் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து காவிதி, காவிதி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கூட பொருள் தருகளை கேட்பாங்க. இன்னொன்று வந்து எட்டி, எட்டி காவிதி ரெண்டுமே வந்து வணிகர்களை குறிக்கக்கூடிய சொல். ஓகேவா? நற்றிணையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ நற்றிணை பற்றி பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே நான் அதில் சொல்லிட்டேன். இதை தாண்டி வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஏ நானூறு பாடல்கள் பார்த்தோம். எழுதின புலவர்களோட எண்ணிக்கை இரநூத்தி எழுபத்தி ஐந்து. புலவர்களோட எண்ணிக்கை இரநூத்தி எழுபத்தி ஐந்து, நானூறு பாடல்கள் ப்ளஸ் ஒன்று கடவுள் வாழ்த்து சேர்த்து. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு மேற்கோள் அப்படிங்கிறது அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா நான் இந்த லைன் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து அதை கேட்டுக்கோங்க. இரவு புறத்தன்ன பிணர்படு தடவு முதற் சுரவு கோட்டன்ன முள்ளிலை தாழை அப்படிங்கிறது ஒரு நெய்தல் நிலப்பாடல். இதுவும் வந்து நக்கண்ணையார், இது வந்து நக்கண்ணையார் அப்படிங்கிற ஒரு பெண்பார் புலவர் வந்து எழுதியிருப்பாங்க. இது வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு தடவை சொல்கிறேன். இரவு புறத்தன்ன பிணர்படு தடவு முதற் சுரவு கோட்டன்ன முள்ளிழை முள்ளிலை தாழை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நெய்தல் நிலப்பாடல். எழுதியவர் பெண்பாற் புலவர் நக்கண்ணையார் அப்படிங்கிறவங்க. உள்ளுறை உவமம் வைத்து இந்த பாடல் அப்படிங்கிறது பாடப்பட்டிருக்கும். இன்னொரு லைன் ரொம்பவே முக்கியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நண்பர்களை பற்றின ஒரு பாடல் வந்து ப்ரீவியஸில் நம்ம நற்றிணை பற்றிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. முந்தை இருந்து முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பினும் நஞ்சும் உண்பர் நனிநாகரீகர் அப்படிங்கிறது. அதாவது தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய நண்பர்கள் விஷமே கொடுத்தாலும் அதை என்ன பண்ணுவாங்களாம், சாப்பிடுவாங்க, அது விஷம்னு தெரிஞ்சும் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது நட்புக்கு ஒரு இலக்கணத்தை சொல்லியிருப்பாங்க. முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பினும் நஞ்சும் உண்பர் நனிநாகரீகர் அப்படிங்கிற ஒரு பாடல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ நற்றிணை பற்றி முக்கியமான பாயிண்ட் எல்லாமே நான் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து குறுந்தொகை பற்றி பார்க்கலாம். Thank you.